இப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க நீதிபதி ஏதோ பண்ணாங்கன்னு வச்சுக்கங்க கேஸ் அது பார்லிமெண்ட்டில் கூட தொடர்றது இதுக்கான முயற்சி நடக்கணுமா பில் பாஸ் பண்ணுமா தீர்மானம் கொண்டு வரணுன்றாங்க ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தலைமை நீதிபதி அதை கையில் எடுத்து பண்ணணும் ஆனால் அவங்க மாற்றி விட்டாங்க அழகா பார்த்துக்கு இந்த மாதிரி இருக்குது இது சங்கடமான நிலையை சொல்கிறாரு துணையா இப்படி இருக்குது அப்போ பணம் சிக்கியது அது படிந்த பணமாக எந்த வகையில் சம்பாதித்தது யாருக்கு சொந்தமானது நீதிபதிகள் குவிந்தது எப்படி இந்த மாதிரி நிறைய அடுக்கா கேள்வி கேட்குறாங்க அப்போ தொண்ணூத்தொன்று உச்சநீதி வழங்கிய தீர்ப்பு காரணமாக தான் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்ய முடியாமல் இருக்குது அதனால் இப்படி நூறு எம்பியும் ஐம்பது ராஜ்யசபா எம்பியும் நூற்றம்பது எம்பி போடணும்னா அப்போ அந்த சட்டத்து தான் இருக்குது சட்டத்தினால கை அரசின் கையில் கட்டப்பட்டிருக்கு அப்போ அதுக்கு இன்னி எப்படி இது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட்டாக செல்வ்கவர்மெண்ட்டாக எது பெரியது இந்த மாதிரி இப்போ ஏற்கனவே இந்த ஸ்டாலின் அந்த இதுக்கு வாங்கினுந்தார் இல்லையா யூனிவர்சிட்டி மாட்டிருக்கு அதுக்கே இவர் தான் சொல்லியிருக்காரு இங்கே யாரோ இந்த மாதிரி பண்ணுறாங்க ஒரு சாருக்கு சார்ந்து அதனால் நீங்கள் ஹைகோர்ட்டில் போடுங்க நீந்தால் ஹைகோர்ட்டில் போட்டதும் நேற்று குறிப்பிட்டிருந்தேன் ஹைகோர்ட்டில் போட்டப்போ அந்த நீதிபதி வந்து அது சாராக பதில் கொடுத்தது தான் நான் கொலை கொலைமரத்தில் விடுக்கிறாங்கலாம் குறிப்பிட்ருந்தேன் இல்லையா அப்போ இங்கே கவர்னர் அவர் சொல்லி துணைதாமி சொல்லி தான் இங்கே போட்டார் ஹைகோர்ட்டில் பொது ஹைகோர்ட் சாதகமாக இருக்கும் சில இதை பொறுத்து இருக்குது மாறி வரும் அப்போது இங்கே அங்கே வந்து அப்படி கொடுத்துட்டாங்க ஏன்னா இந்த முதலமைச்சர் இது பண்ணலான்னு அப்போது அது வந்து காரணம் அரசு சரல் கவர்மெண்ட் அரசு மேலே வெறுப்பாக இருக்கும் அப்படிலாம் ஜெகதி தங்கர் கவர் சொன்னதாகவும் குறிப்பிட்றாங்க இப்போ இங்கே போட்டு இது சக்ஸஸ் ஆயிடுச்சு நீதிபதி கொடுத்துட்டார் தீர்ப்பு அப்படின்போது அவர் என்ன அது கடையில் என்ன ஆகிப்போச்சுன்னா அந்த வில்சன்றவர் சங்கிகள்லாம் இருக்காங்க அப்படின்ட்டுமே சொல்லிட்டு அப்போ நீ வந்து வக்கீலாக வரல அந்த சார்பாக வந்து திராவிட மாடல் மாதிரியே வர்ற அதனால் இனிமேல் கோர்ட்டுக்குள்ளே விடுறதா இந்த மாதிரி ஒரு கொஷின் ரைஸ் பண்ணிட்டாங்க யார் வில்சன் எம்பி வக்கீல் ஏன்னா அவர் தான் இவருக்கு நிலுவையில் இருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து அதனாலே கடுப்பாயிட்டா ஸ்டாலின் போய் அந்த வார்த்தையெல்லாம் அங்கே சங்கி இங்கினா ஸோ அந்தளவு வளர்த்து விட்றாங்க அதான் நீ போட்ட பிச்சை எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா இந்த மாதிரிலாம் பேசினுனா இப்போது வில்சனே கேள்விக்குறியாக விடலாமா வேண்டாமான்ற மாதிரிலாம் கொண்டு போய் நிற்கிறாங்க ஸோ இது மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் ஆட்சி பருவத்தில் இந்த மாதிரிலாம் லஞ்சம் லாவணியம் கொல எல்லாம் பெரிய நீதி பரிவாலத்தையும் குட்டுச்சோல் பண்ணிடுறாங்க அது மக்கள் தான் முடிவு பண்ணும் நம்ம நபர்கள் என்னன்றது பார்த்துக்குவோம் இந்த ஒரு பக்கம் இப்போ அண்ணாமலையே மௌனமாக இருக்கான்னு கேட்டாங்கன்னா ஸ்பேஸ் கொடுத்து பார்க்குறாரு நயினார் என்ன பண்ணுறாரு அப்படின்னு ஏன்னா அவருக்கு வந்து அகில இந்தளவில் பொறுப்பு கொடுப்பாங்க பொறுப்பு அவெல்லாம் இல்லைன்னா இந்த திமுக சும்பெல்லாம் வந்து அண்ணாமலை கிடையாது அது இருக்கும்போது உங்களுக்கு சவாலாக இருந்தது இப்போது ஸ்பேஸ் இது ஏதோ டெல்லி ஒரு யூகம் வடிவமைக்கிறாங்க அது புரிஞ்சிக்காமல் ஏதோ வளர்த்துருக்கான் அப்புறம் வந்தாச்சுன்னா உங்கள் ஆட்டம் க்ளோஸ் ஆகிரும் அதுதான் இங்கே இப்போ கூடி பாருங்க அறிக்கை கொடுத்துருக்காரு இந்த தமிழகத்தில் வந்து